Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் நம்ம காலைல என்ன லஞ்சு செய்கிறது அப்படின்றது ஒரே டென்ஷனாக இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து நம்ம வந்து காலைல எழுந்து டென்ஷன் இல்லாமல் சமைக்கக்கூடிய லஞ்சு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கான லஞ்சு மெனு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். டெய்லியும் செய்கிற லஞ்சு மெனு தான். இதுக்கு வந்து நான் கலர்ஃபுல்லாக சூப்பராக ஒரு கலர் இந்த 3 கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். கேப்சிகம் ரைஸ் தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஒரு 4 ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம கையால் இப்படி பிடிச்சி எடுத்தோம்னா 3 வெள்ளையில் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். குடமிளகாவை இந்த மாதிரி நல்லா நீள வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கந்தும் கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த காய் வதங்குறது மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் வந்து ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு இங்கே பாருங்கள், இப்படி நம்ம ஜல்லிக்கண்டையில் இப்படி பண்ணோம்னா நல்லா நசுங்கி இப்படி வரும். அந்த பதம் வதங்கினாலே போதும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து இந்த சாதம் கிண்டுறதுக்கு போடுங்க, அது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் நான் கரம் மசாலா தூள் சேர்க்கலை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து காஷ்மீர் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் குழம்பு தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீர் தூள் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் வதங்குள்ள மட்டும்தான், கேப்சிகம் வதங்குள்ள மட்டும்தான் உப்பு போட்டோம். சாதத்துக்கு உப்பு போடல. இப்போ சாதத்துக்கு சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம்.
சாதம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. நல்லா சூப்பரான ஒரு கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாணலில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஹை புரோட்டீன் நிறைந்த ஒரு லஞ்ச் பாக்ஸுங்க. இது முருங்கீரை வச்சு தான் இந்த சாதம் செய்ய போகிறோம். வாங்க, கடுகு ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கீரை அப்படின்றதால ஒரு 4 பல்லு பூண்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, தோலோடவே அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கீரை ரெசிபின்றதால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது அப்படியே ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கீரை நல்லா இந்த காம்பெலாம் இல்லாமல் எடுத்து வச்சுருந்தேன், க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து முருங்கீரைன்றதால மூடி போடக்கூடாதுங்க, அப்படியே வந்து கிளறி விட்டுடுங்க. இது அப்படியே சீக்கிரமாகவே வெந்துடும். கீரை நல்லா இந்த அளவு சுருண்டு வந்தால் சூடான சாதம் சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து கீரை வதங்கி தண்ணி சேர்க்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ அந்த சாதத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கீரை முருங்கைக்கீரை அப்படின்றதால கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கிளறி லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே கூட சூடாக இந்த மாதிரி சாப்பிட்டாக்கா பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு சத்து கிடைக்குங்க முருங்கைக்கீரை அப்படின்றதால. நல்லாவே சூப்பராக இந்த முருங்கைக்கீரை சாதமும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஒரு பருக்கை கூட மீதி வராதுங்க. எல்லாமே நல்லா சூப்பராகவே சாப்பிட்டு வந்துடுவாங்க.
இப்போ அந்த வாணல்லே ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குனதும் சின்ன மீடியம் சைஸ் தக்காளிலாம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் சின்ன மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கு ஒன்று நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் 2லேருந்து 3 பேருக்கு செய்கிறீங்கன்னா இன்னும் கூட உருளைக்கிழங்கு வெங்காயமும் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா இந்த அளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்துடணுங்க. நல்லா மெல்லிசாக அரிஞ்சோம்னா இந்த எண்ணெயிலே வதங்கிடும் கொஞ்சம் நேரம். இந்த அளவுக்கு நல்லா வதங்குனதும் கொஞ்சமாக வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது உருளைக்கிழங்குன்றதால லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். தெளிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நம்ம வந்து நிறைய சேர்க்க வேணாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும், 1/4 டம்ளர் அளவு சேர்த்தா போதுங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட வேணாம். இதை அப்படியே வந்து மூடி போட்டு மூடி விட்டுட்டோம்னா நல்லா அந்த தண்ணி சுண்டிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க, இந்த அளவு நல்லா ட்ரையாக வெந்ததும் உருளைக்கிழங்குமே நல்லாவே வெந்துடுங்க. இப்போ இந்த அளவு நல்லா ட்ரை ஆனதும் வடித்து வச்சு சாதம் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த வாணல்லே 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கண்டும் ஒரு கேரட் இது துருவி வச்சுருந்தேன். கொஞ்சமாக வந்து முட்டைகோஸ் இந்த மாதிரி நல்லா பொடியை துருவி எடுத்துக்கோங்க. துருவலில் சேர்த்துக்கலாம். இந்த காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி தூள், அதே அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா சேர்த்து நல்லா வதங்கிடுதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாலாம் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேரட் சாதத்துக்குமே பச்சை மிளகா சேர்க்காம இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு கொடுங்க. நல்லாவே சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சாதம் சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டியாச்சு. நல்லாவே கேரட்டும் கோஸு சேர்ந்து சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த வாணல்லே ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இதுலேயும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நூக்கல் நல்லா இந்த மாதிரி சீவலில் சீவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நம்ம கேரட் துருவல்லாம் துருவோம் இல்லையா, அந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இந்த நூக்கல் வந்து சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாம்பாரில் போட்டாலோ இல்லை குருமாவில் போட்டாலோ. அதனால இந்த மாதிரி நல்லா துருவி சாதமாக கிளறி கொடுத்துருங்க. சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த நூக்கல் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கினாங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி கூட விட்டுடுங்க, அது அப்படியே வெந்துடும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீர் தூள், கலருக்காக தாங்க சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், நம்ம எப்பயும் சாம்பார் தூள்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தூள் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாங்க நம்ம தாளிக்குள்ளே. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கட்டுறீங்க அப்படின்னா, எல்கேஜி யூகேஜி இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு லஞ்சு கட்டுறீங்க அப்படின்னா கருவேப்பிலை மிளகாய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. அதை எடுத்து போட்டுட்டு தான் வருவாங்க பசங்க. எப்படியுமே சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் சேர்த்து அப்படியே கிண்டி கொடுத்து அனுப்புங்க. பாக்ஸ் வந்து காலியாக ஒரு ஒன்று கூட அந்த பாக்ஸ்லேயே இருக்காது. மசாலா சேர்த்து நல்லா சுருண்டு வந்துடுதுங்க. இப்போ வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாங்க. பசங்க நல்லா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்டு வருவாங்க. நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் போட்டு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை அப்படின்றதால நான் சேர்க்கல. சூப்பராக இந்த லஞ்சு மெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.